வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது நம்ம தோட்டம்தான். மேலே மலைக்கு மேலே போய் எடுத்தாங்க. வியூ பாருங்கள் எப்படி தெரியுது. இது நம்ம கொழுந்து மலை தான், டாப் மோஸ்ட் ஃபீல்டு இது. அங்கேருந்து பார்த்தா மாத்தளை டவுன் தெரியுது பாருங்கள், தூரத்தில் வெள்ளை வெள்ளையாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூம் பண்ணி நம்ம பங்களோ தெரியும். அவ்வளோ மேலேருந்து ஜூம் பண்ணால் நடுவில் தெரியுது பாருங்கள்.
காராமணி இருக்கு, பைத்தங்காய் இப்பதான் வருது கொஞ்சம் கொஞ்சமா.
பைத்தியங்காயா?
இது வந்து நம்ம இப்போ பைத்தியங்காய், அதை எடுக்கலைன்னா முத்திரும், அதனால தான் இப்போ எடுத்துடுறேன்.
அது சாப்பிட்டா பைத்தியம், அது சாப்பிட்டா பைத்தியம் முடிக்குமா?
இது ரெடியா?
அது இல்லை, அது இல்லை, not ready, not ready, not ready.
இது
இல்லை, அதுவும் இல்லை. அதை எடுக்கலாம், அது வேணா எடுக்கலாம்.
இதை எடுப்போம். அங்க இருக்கு ஒண்ணு, வாங்க போவோம்.
நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன்.
சோள காட்டுக்குலாம், சோள காட்டுக்குள்ள போங்க. இந்த பெருசு இது. இன்னும் ஒண்ணு ரொம்ப பெருசா இருந்தது.
இது நல்லா பெருசா இருக்குமா? இங்க பாரு.
இதோ இங்க இருக்கு, இங்க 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 பாருங்க. போன வாட்டி நம்ம வந்து டார்க் கிரீன், இது லைட் கிரீன் நல்லா இருக்குது. இது கையில எடுக்க முடியுமான்னு பாக்குறேன், பிக்க வராது.
ம்,
நாட்டு தக்காளி
அடியிலே ஒன்று இருக்குமா? அடியில பாரு, நல்லா அடியில. ம், அக்கா தான் பாரு. ஆ,
நல்லா 3 தக்காளி.
தக்காளி கொஞ்சம் பக்கத்தில் காட்டு, பழுத்ததை காட்டு, பக்கத்தில் திருப்பி காட்டு. ஆ, பாரு. ம்,
இந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்குது.
அதான் பாரு, அதான். இன்னும் நாளைக்கு வெட்டலாம்ல அதை.
பச்சை பட்டாணி உரிச்சி காட்டலாமா? ஐயோ ஒன்று கீழே விழுந்துச்சு. இந்த கையெல்லாம் ஒரு மாதிரி மண்ணாக இருக்குது. பச்சை பட்டாணி நடு நடுவில் கொஞ்சம் முத்தி வருது, அதனால அப்பப்போ எடுத்துடணும்.
ஆமா, ஏன்னா இது ரொம்ப நேரம் வச்சு அடுத்த கிளிப்பு முத்திரும், ரொம்ப முத்திரும். அப்ப அது வெந்து வருது.
எதை எடுக்க போறோம்?
ஸோ ஒன்று எடுத்து ட்ரை பண்ணுமா?
நல்லா பெருசு ஒன்று இருந்துச்சு, அது பாப்போமா?
ஒன்று. ஆ, ம், அது எடு. ம், டைம் பத்தாது, இன்னும் டைம் இருக்கு. பிஞ்சு தான்.
ஆனா கொஞ்சம் எல்லோ வந்திருக்குது,
கொஞ்சம் இருக்கு. போன வாட்டியோட கொஞ்சம் இதாக இருக்குது.
கொஞ்சம் வந்திருக்குது.
உடச்சிருக்குல்ல.
நல்லா இருக்குதா? கலர் இன்னும் வரல. எப்படி பச்சை பட்டாணி போட்டு வளர்த்து எடுத்துட்டாங்க பாத்தீங்களா? என்ன ஒன்றும் சொல்ல மாட்டீங்க?
ஆ
பச்சை பட்டாணி
பச்சை பட்டாணியை பத்தி கமெண்ட்ஸ் இல்லை.
இது எனக்கு ஏதோ ஒன்று பச்சை பட்டாணி வந்து முத்தலைன்னு தோணுது எனக்கு.
கொஞ்சம் இது சிலர்தான் பிஞ்சு இருக்குது, நீங்களே சைஸ் பாருங்க.
பச்சை லைட் பச்சையாக இருக்குது. இது வந்து சும்மா அவசரப்பட்டு எடுத்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது இது.
இல்லை இல்லை இல்லை, எனக்கு ஏன் இல்லை, ஏன் வியூ சொல்லட்டா?
ஆனா அப்போ குட்டி சைஸ் பட்டாணி அது.
ம்.
ம்
இது வந்து நம்ம ஒயிட் பட்டாணி சீட் தானே போட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ
அதுதான் வரும்னு நினைக்கிறேன். இந்த பட்டாணி
ஏன் ஒயிட் பட்டாணி
காய வச்சதா?
கிரீன் பீஸுக்கு வர்ற வெரைட்டி வேற, இந்த வெரைட்டி வேற அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஆ இது வேறயா?
எனக்கு தெரியல, I'm not sure about it.
ம் தெரியல. நம்ம நீங்க வாங்கிட்டு வந்தீங்க, போட்டு வளர்ந்துருச்சுல, அதுவே பெரிய விஷயம்.
ம் ஆமா, எவ்வளோ காலம் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி
இல்லைன்னா இது வரவே வராது. பச்சை பட்டாணி வரவே வராது. இல்லை நீங்க என்னமோ சாப்பிடாத மாதிரி அமைதியா இருக்கீங்க.
எனக்கு சாப்பாடே கொடுக்கல இன்னைக்கு. சாப்பிட போனால் பட்னி போட்டு என்னை பட்னி போட்டாங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு.
மிஸ்டர் அமைதியா இருக்கிறாரு. அப்படி நல்லா சாப்பிட்டுட்டு இங்க
நல்லா காலையில தோசை சாப்பிட்டுட்டு
மாமியாலும் மருமகளும் சேர்ந்து எனக்கு பட்னியை போட்டு சோறு போடாங்க.
இன்னைக்கு பாருங்க, இது மாதிரி இப்போ இனிமே வரும் அதிகமா.
இதுதான் ஃபர்ஸ்ட்.
நல்ல உருளைக்கிழங்குல போட்டு மசாலா போட்டா சூப்பரா இருக்கும்.
ஆண்களுக்கு எதிரான வன்கொடுமை, பெண்களின் வன்கொடுமை ஆண்களுக்கு எதிராக.
ஐயோ ஐயோ, வன்கொடுமை.
வன்கொடுமை. இதே வேலையா போச்சுல காலிஃபிளவர் எடுக்கிறது.
ஆனா குவாலிஃபை எடுத்துக்க இன்னும் ஒரே நாள் தான் சமைச்சிங்க, மற்ற எல்லாம் என்ன பண்ணீங்க?
இது வந்து ரெடினா எல்லாத்தையும் எடுக்கணும் போல, இல்லைன்னா பூச்சி வந்துடும்.
ஆமா ஆமா, இது பார்த்து உடனே எடுக்கணும். இதெல்லாம் இது வந்து நீ நினைச்ச மாதிரி எடுக்க முடியாது.
ஆமா,
நமக்கு நினைச்ச மாதிரி அதுக்கு நினைச்ச மாதிரி தான் வரும். அதுக்கு தான் நம்ம அடாப்ட் பண்ணி போகணும்.
ஏன்னா மருந்தடிக்கல, அதனால நம்ம வேகமா எடுக்க வேண்டியதான்.
ம்.
அதோட இது வந்து வெரைட்டி வந்து சின்ன ஃப்ளவர், not big one.
இல்லை இல்லை, தெரியல நமக்கு. நம்ம அது ஆக்சுவலாக இது வந்து பெரிய வெரைட்டியாக இருக்கலாம். நம்ம முத்தி மருந்தடிக்காதனால முன்னாடி எடுத்துடுறோம்.
அதான் லைஃப் டைம் வந்து 90 டேஸ்.
90 டேஸ். ஆமாம்.
இங்க பாருங்க, இது குட்டியா இருக்குது, இது கொஞ்சம்
அப்புறம்
ம்
பெருசு,
ம்
அதான் நான் சொல்றேன்.
இது அதை விட கொஞ்சம் பெருசு.
ம்.
அது பூச்சி.
பூச்சி. This is பூச்சி. பூச்சி ரியலி.
இந்த இது பாருங்க, மருந்து அடிக்காத பாருங்க, கலர் அப்படியே டீ கலர் ஆகி இது பாருங்க, ஒரு பூச்சி.
இரு இரு, இந்த பாரு. இந்த பாரு.
இது பாருங்க, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. பின்னாலாம் பூச்சி வந்துருக்குது.
இந்த பாரு, இங்க பாரு.
அப்புறம் உள்ளெல்லாம் புழு இருக்குது.
இப்போ ஈ.
ப்ரான்ஸ் மாதிரி இருக்குது, ஒன்றும் இல்லை. அதெல்லாம் பொரிச்சு சாப்பிடலாம்.
இந்த
தாய்லாந்து இந்த பாருங்க, தாய்லாந்துக்காரங்கெல்லாம் கொடுத்தா நல்லா தின்னுவானுங்க இதை.
ஐயோ, எடுத்துருங்க.
இதுதான்.
ஓ, இதுதான் அந்த மிளகால இருந்தது. அது மண்ணுல
ம்.
அதே மாதிரி தான் இருக்கு.
இருந்து வந்தது.
இது வந்து இந்த புழு வந்து மண்ணில் இருந்து அப்படியே வந்து சாப்பிட்டு திருப்பி மண்ணுக்குள்ளே இறங்கிடுது.
அதுக்கு அந்த மாதிரி இருந்தது.
இந்த பாருங்க, எழும்பி வருது. இந்தா எழும்பி வருது பாருங்க. இன்னைக்கு நீ கோழிக்கு சாப்பாடுடி.
வெஜிடேரியன் புழுவா?
ஆமாம், வெஜிடேரியன் புழு. எங்களை இவ்வளோ பாடாப்படுத்துற நீ.
பட் கோழிக்கு நான் வெஜிடேரியன்.
ஆமாம். நான் வந்து இன்னைக்கு நிறைய காலிஃப்ளவர் இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில. குருமா செஞ்சாலும் பரவாயில்ல, இல்லைன்னா 65 செய்ய போகிறோம் இன்னைக்கு. அதனால் இப்படி கட் பண்ணால் நல்லாயிருக்கும் காலிஃப்ளவர். இல்லைன்னா நம்ம ஒரு நாளைக்கு சப்பாத்திக்கு குருமா செய்யலாம். நல்லா பச்சை பட்டாணி நம்ம கிட்ட இருக்கு, காலிஃப்ளவர், உருளைக்கிழங்குலாம் போட்டு நல்லா குருமா செஞ்சு சப்பாத்திக்கு சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
ஆமாம், அது நல்லா பட்டாணி. ஆமாம், பச்சை பட்டாணி. ஆமாம், இந்த பச்சை உருளைக்கிழங்கு போட்டு சப்சி சப்சி.
உங்களுக்குலாம் தெரியும்.
இல்லை, அது ட்ரையாக கூட செய்யலாம், நல்லா இருக்கும் அது.
ட்ரையாவா?
ஆமாம்.
ஆ, அப்படி கூட செய்யலாம். கொஞ்சம் வாட்டி கத்தி இருந்தால் நல்லாயிருக்கும். உடைக்கும் தூளாக வருது. உப்பு தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். பூச்சி கண்டிப்பாக இருக்கும் அதில், ஏன்னா மருந்து அடிக்கலல்ல, அதனால உப்புல போட்டாதான் புழு வந்து சாகும்.
ம் ம்
அதான் உப்பு தண்ணியில் போடுவோம்.
அந்த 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 பச்சை தெரியுது பாரு.
இது அது புழுவா? அது
பச்சை புழு, பச்சை புழு.
ம். ஆமாம், இதுதான் கழுவுறது.
கலர் வர லைட்டு பச்சை
ஆ,
டார்க்.
அதுக்குதான் அந்த உப்பு தண்ணியில போடுறது. இதெல்லாம் வெளில வந்துடும். அது
அது பிடிச்சி அப்படியே வாயில போட்டுக்கலாம் அதை.
செத்துச்சு.
பிடிச்சோடனே செத்துருக்கும்.
அதெல்லாம் கவரி மான் பரம்பரை. பிடிச்சோன்னே செத்து அப்படியே மானக்கேட்டில் செத்துருவாங்க அவங்க.
புழுக்கு கவரிமான் பரம்பரையா?
ம்.
இதுல கூட எடுக்கலாமா?
இன்னைக்கு ஃப்ரூட் சாலட் செய்ய போகிறோம். எந்தெந்த பழம்னு காமிச்சிடுங்க. இது வந்து பேரிக்காய்,
இது வந்து அது ஆப்பிள், அது மேங்கோ,
ஆப்பிள், பேரிக்காய்,
மாம்பழம்,
pineapple,
mango, pineapple, watermelon.
அது honey போட போகிறோம்.
watermelon, honey
ம்.
வினிகர்.
சுகருக்கு பதிலாக ஹனியா?
இது வனிலா.
ஆமாம்.
வெனிலா.
ஆமா, கொஞ்சம் போடணும் வெனிலா.
கோழி சாப்பிடுச்சு. இந்த சைஸ் போடலாமா?
ஆ ஆமாம்,
நான் சின்னதாக போட பார்த்தேன்.
சைஸை காட்டுங்க அதை, எந்த சைஸுன்னு காட்டுங்க அதை. இதை போட்டுருங்க, இதை போட்டுருங்க.
நாளைக்கா?
ஆக்சுவலாக பேரிக்காவும் ஆப்பிளும் சிமிலராக தான் இருக்குல்ல பார்க்கறதுக்கு.
ஆமாம், பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஒரு பேரிக்காய் போதும்.
பப்பாயா எடுக்கணும் மரத்துல இருந்து, இருக்குதான்னு பார்க்கலாம்.
ஆ இல்லைன்னு என்ன பண்ண போகிறேன்?
இல்லாட்டினா போட முடியாது.
தமிழ் பேசுறது எடுக்கணும்.
இல்லை அங்கே மேலே ஃபார்மில் போனால் செக் இருக்கும், எங்கேயாச்சும் ஒரு காய் இருக்கும்.
ஃபார்ம்ல இருக்கும் ஏதாவது குத்தி எடுத்துட்டா கூட பரவாயில்ல.
ஆனா கொஞ்சம் பழுத்திருக்கணும்ல
அவன் நல்லா பழுத்துருக்கு பாப்பா. ஃப்ரூட் சாலடுக்கு நல்லா பழுத்து, செங்காய் போட்டு வேலை இல்லை.
வெங்காயம். ஆமா, வாழைப்பழமும் இல்லை நம்ம கிட்ட.
இவ்வளோ வாழைப்பழம் இருக்கு இப்போ இல்லை பாரு, முக்கியமான நேரத்தில்.
இப்போ இல்லை.
இல்ல,
ஐயோ, என்ன ரொம்ப பரவாயில்ல, காட்டணும்.
காட்டுங்க காட்டுங்க, அங்கே காட்டுங்க.
டூ ரைட்.
உள்ள உள்ள நான் அப்போ நல்லா பாதியில் பாதியில் வெட்டுங்க.
இப்படிதான் வெட்டணும். ஏன்னா அந்த
தோல் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும் குறுக்க வெட்டினா. சரி.
சரி, வெட்டி வெட்டணும். நேற்று நம்ம ஏன் வீடியோ போடலன்னு சொல்லவே இல்லையே.
ம்
நேற்று எங்கள் அங்கிள் ஒருத்தர் இறந்துட்டாரு சென்னையில். அதனால தான் எங்களுக்கு ஒன்றுமே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
தோணலை,
அதனால் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. அதனால தான் நாங்கள் நேற்று வீடியோ போட முடியல. அவர் ரொம்ப அன்பாக பழகுவார் எல்லார்கிட்டையும்.
அதான் நேற்று இப்போ எடுத்து இன்னைக்கு போடல, நேற்று போட்டோம் நம்ம, நேற்று காலைல போட்டாச்சு.
ஆமாம், அதனால அவர் இழப்பை வந்து ஏற்றுக்கவே முடியல.
ஆனால் நேற்று நான் ஷூட்டிங்கே வைக்கல நம்ம.
அதனால தான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது.
அவர் ரொம்ப க்ளோஸ். இங்கே கூட வந்து நல்லா என்ஜாய் பண்ணார்.
இங்கே நல்லா என்ஜாய் பண்ணார்.
இங்கே வந்து எஸ்டேட்டில் வந்து 3 வீக்ஸ் தங்கியிருந்தார்.
நம்ம போயும் பார்க்க முடியல.
எங்களால் உடனே போகவும் முடியாது. அதனால தான்.
சுகுமார் அங்கிள் வந்து நான் ஒரு நல்ல sportsman and also very fit person நல்லா இருந்தார். பட் இன்னும் காட்ஸ் will சீக்கிரம் அவர் போக வேண்டியது ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தால் அதான் எஸ்டர்டே நீங்கள் சாரா சொன்ன மாதிரி எங்களால் அந்த மனசே இல்லை ஷூட்டிங்லாம் பண்ணுறதுக்கு. அதனால் இன்றைக்கி வீடியோ போடல. இன்றைக்கும் ஃபுல் ஃபிட்னஸுக்கு வரல நாங்கள், மனசு கவலையாக தான் இருக்குது. ஆனால் கூட no other option, this all God's plan. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது we can't fight against God's plan. இதுதான்.
இப்போ அது ஒரு கோண இதில் போயிட்டு இருக்குது. கோமட்டி மண்டையன், கோமட்டி தலையனா,
கோமதி தலையா.
கோமட்டி தலையன்.
கோமட்டி தலையன். இது நல்லா இருக்குது.
சூப்பராக இருக்குது கலர்.
இங்கே பாருங்க,
ஏய் நைஸ்.
இது நல்லா இருக்குது. அன்னைக்கு நம்ம வெட்டினது ரொம்ப பழுக்காம.
மருந்து அடிச்சாங்களோ தெரில, மருந்து அடிச்சிருக்காங்களோ சாய் அடிச்சிருக்காங்களோ தெரில, வளரல.
நான் இது ஆனால் நம்ம தோட்டத்தில் வளராது,
இது கடையில் வாங்கினது. இது
வெயில் வெயில் இருக்கணும் இதுக்கு நிறைய.
கடையில் வாங்க வெயில் வேணும்.
தண்ணி இல்லாம கூட வளரும் அது.
தர்பீஸ்.
தர்பீஸ்
தர்பீஸ்.
நேற்று ஒரு ஜோக்ல, அந்த பரிதாபங்கள் ஜோக்ல போடுறான், அது என்னடா தர்பீஸ்.
அடுத்தது அந்த இது, அதுக்கு என்ன சொல்றது சாரா?
ம்
அடுத்து மொலாம்பழம்.
முளம்பழம்,
மொலாம்பழம் தான் கோல்டன்
கிர்னி பழம்.
கிர்னி பழம்.
கிர்னி பழம்.
அது சின்ன வயசுல கிட்னி பழம் கிட்னி பழம்னா நான் உண்மைக்கும் அது கிட்னி பழம் நினச்சிட்டு இருந்தது. அது தெரியாம கிட்னி பழத்தை தான் அவங்க கிட்னி பழம் கிட்னி பழம் சொல்கிறாங்க. இது இப்போ ரொம்ப நாள் கழிச்சப்போ தான் கிட்னி பழம் தெரிஞ்சது.
ம்
அது சின்னதில் மொலாம்பழம் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நாங்கள் சின்னதாக இருக்கும்போது
அதெல்லாம் பழங்காலத்தில் 1940 1920 அதெல்லாம்.
ஏதோ அது ஒரு பேர் இருந்திருக்கு அதுக்குன்னு சொல்கிறேன், அவ்வளோதான்.
1920 பேர்லாம் எங்களுக்கு வேணாம்.
நாங்களே 1920 கிடையாது,
அதில் போடுறேன்.
நீங்கள் 1915ஆ?
இன்னொரு
1950.
சும்மா பேரை குறைச்சி வயசை குறைச்சிக்க வேண்டியது தான்.
அவ்வளோதான்.
1973ன்னு சொல்லுங்களேன் நீங்கள்.
ஏன் 20ன்னு சொல்ல
ஃப்ரூட் சாலட் கொஞ்சம்,
நல்லா இருக்கா?
Salt to taste, brown sugar.
Brown சுகரா?
மற்ற ப்ரௌன் சுகர் இது வேற சுகர்.
போதுமா சுகர்?
போடு, இவ்வளோ பழம் இருக்கு போடு. ரைட்.
சரி, அதுக்கப்புறம் பனி தேன்,
ஹிமாலயா தேன் அது கூட.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ஹிமாலயா.
உண்மையை கடவுளுக்கு தான் தெரியும்.
இது
கடவுளுக்கும் அது செஞ்சவனுக்கும் தெரியும்.
பார்த்துக்கோங்க.
கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சாப்பிடலாம்.
சாப்பிட வேண்டியது.
ஐஸ்கிரீம் இருந்தால் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீம் வாங்கலை, அதனால் பரவாயில்ல. அவ்வளோதான்.
டேஸ்ட் பண்ணி பாரு.
சும்மா இருக்கு.
டேஸ்ட் பண்ணி உண்மையாக சொல்ல போறியா பொய் சொல்ல போறியா யாரு கண்டா?
உண்மை போடலையே, எடுத்துதான் சொல்லுங்கள்.
ஏ, வெண்ணிலா போடணுமா? வெண்ணிலா எடுத்துட்டா.
வெனிலா டேஸ்ட்ல ஸ்மெல்லு தான். நீங்கள் போடு. வெனிலா வந்து டேஸ்ட் கிடையாது, ஸ்மெல்லு தான்.
ட்ரை ஃப்ரூட் போடலாமா? கிரேப்ஸ்.
இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா?
போடுவோமா? கிரேப்ஸ்.
இந்த நாள் இப்படி தான் போச்சு மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் நல்ல ஒரு வீடியோவோட உங்களை பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.